எந்த அளவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணோமோ அந்த அளவுக்கு இப்போ நாங்கள் அனுபவிக்கிறோம். எங்கே பயமுறுத்துறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இப்படி தான் வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்தது, போயிட்டாங்க கிட்டாங்கன்னு எனக்கு மண்டே ப்ரெஷர் ஆகி எங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஃபுல்லாக மைண்டு ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சுங்க. சொன்ன உடனே தான் நான் யோசிச்சு பார்த்தேன், சின்ன வயசில் நான் எப்படி சீக்கிரமாக இருந்தனோ அதே மாதிரி அவங்க
சொந்தத்துல அது அவனுக்கு என்ன வயசு ஆகுது?
இந்த காஸ்டியூம்லாம் போட்டிருக்காங்களாம், அதுக்காகவே நீ வீடியோ எடு வீடியோ எடுக்கிறாங்க. எங்கள் பாட்டி வந்து காலையில் தூங்கி எழுந்திரிச்சா என் முன்னாடிக்கு அது இருக்குது இது இருக்குங்கிறதாங்க பஞ்சாயத்து. எங்கேயோ சொன பூச்சி இருக்குதான், அதை வந்து கொல்ல முடியல, அதுக்கு இப்போ என்ன கூப்பிட்றா, அது நெருப்பை காட்ட வேண்டியதாம்மா. அப்புறம் இந்த அத்திப்பழம் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, கொடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும், மரத்துலேருந்து கொட்டிடும். நானும் ரொம்ப பெரிய அளவில் எடுத்துகிட்டு வரல, நான் ஒரு 3 4 ஒரு 5 கிலோ இருக்குன்னு வச்சுங்களேன். நான் பிச்சுட்டு வந்து பவுடர் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து கேட்டாங்க ஒரு 2-3 பேர். நான் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், இன்னும் 2 நாளில் பவுடர் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 100-200 கிராம் மட்டும் அமுச்சு விட்றேன். மற்றதுக்கு யாரும் கொடுக்க முடியாது, ஏன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணேன், மீதியெல்லாம் வந்து அதுக்காக தான் கண்டிப்பாக. ஆனால் கொடுக்குறேன். அடுத்த டைம் வந்து நிறையா பழம் எடுத்து நானே உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுறேன். கொரியர் சார்ஜ் ப்ளஸ் ஏதோ இது பண்ணி விட்டிங்கன்னா நான் அமுச்சு விட்றேன். இந்த சொன பூச்சால தான் நாங்கள் ஒரு மரத்தையே வெட்டணும். ஆனால் அப்படி இருந்துமே வந்து திரும்ப திரும்ப அது வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாங்க, சொனப்பூச்சி. அதுவும் எனக்கு அதை பார்த்த சும்மாவே பிக்கும் உடம்பு எல்லாம் அலர்ஜி. இதை பார்த்தா இன்னும் ரொம்ப.
நான் போயிட்டு ஹோமியோபதி மருந்து எல்லாம் வாங்கிட்டு திரும்ப வந்து படுத்துருந்தாங்க. மேடம் தான் ஏதோ குளிச்சுட்டு திரும்ப ஏதோ அப்படியே வா வீடியோ எடு வீடியோ எடுத்துட்டு இருந்தாளா கேட்டால் அவங்க புதுசாக காஸ்டியூம்லாம் போட்டிருக்காங்களாம், அதுக்காகவே நீ வீடியோ எடு வீடியோ எடுக்கிறாங்க. எங்கள் பாட்டி வந்து பாகக்காய் பிச்சுட்டு வந்திருக்காங்க, இருங்க காட்டுறேன். அப்புறம் குழம்புக்கு வந்து பாவக்காய் இந்த பாருங்க, இது சேல்ஸ் விற்க போகிறாங்க. நாங்கள் கொஞ்சோண்டு எடுத்துட்டோம், மீதி போய் அவங்க வித்துட்டு வெத்தலை பாக்கு செலவு பார்த்துக்கோங்க.
இதுக்கு முன்னாடி எல்லாம் பாவக்காய் பிடிக்கவே பிடிக்காதுங்க. இப்ப 2 டைம் வச்சா நல்லா வச்சேன்.
கேட்டுக்கோங்க.
குழம்பு நல்லா வச்சாங்கிறதுனால இப்ப எங்க பாட்டி
அலைஞ்சு பிச்சுட்டு காலைல 6 மணிக்கு போனாங்களாம்.
எங்க கேள்வி ஆத்துலயா? எங்க பாட்டிக்கு வேற வேலை இல்லைங்க. ஏதோ ஒரு பொண்ணு இருக்கான் சொந்தத்துல, அது அவனுக்கு என்ன வயசு ஆகுது, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணுமா?
கல்யாணம் போராட்டத்தெல்லாம் விடுங்க, அதாவது படிச்சு அது வேலையை பார்க்கட்டும். சொந்தத்துலேயும் வேணாம் பொந்தத்துலேயும் வேணாம், அவங்க வேலையை பார்க்கணும்.
ஆமா.
நாங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணோமோ அந்த அளவுக்கு இப்போ நாங்கள் அனுபவிக்கிறோம். எங்கள் பிள்ளைங்களை எதை செய்யும், வாழ்க்கையோட லட்சியமே படிக்கிறது, முன்னேறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது.
படிப்பு தான் முக்கியம்.
அதுக்கு எப்போ பார்த்தாலும் வந்து ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு வீடியோ எடுக்காத, ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு வீடியோ எடுக்காதங்கிறது தான் பஞ்சாயத்து. இருக்கிறது 4 சட்டை, அதை எப்படி ரொட்டேஷன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்துட்டு தான் இருக்குது. என்ன தாங்க பண்ணுறது? உனக்கு என்னதாம்மா பிரச்சனை?
இல்லைங்க, வீடியோ பார்க்க கலர்ஃபுல்லாவும் இருக்கணும், நம்மளும்.
இப்போ மட்டும் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது? இந்த இருண்டு போன வீட்டுக்குள்ள உட்காந்து தான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் முடியும். அதாவது நம்ம எதுவுமே பண்ணுறதுக்கு ஒரு இது இல்லைங்க. ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது லைஃப்பில். சொல்கிறோம் பொதுவாக எல்லாமே தள்ளி தள்ளி போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம், கோயிலுக்கு போக முடியல அந்த வருஷம். பத்தாயிரத்துக்கு எங்கள் கருப்பு கோயிலுக்கு, ஏன்னா பாப்பா பிறந்திருந்தாங்களா, அப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க, 3 மாதம் முடிஞ்சு தான் நீங்கள் போகணுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னன்னா ஒரு நம்பிக்கைங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டு வந்தோம். அதுக்காக போகிற மொழி எனக்கு அங்கே பிடிக்கும். அந்த லைனில் போகிறது அப்படியே ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். முன்ன 3 பேர் போனோம், இப்போ 4 பேர் போகிறோம். பாட்டியெல்லாம் வண்டியில் அதுக்கு மேலே கூப்பிட்டு போக முடியாது, 2 ட்ரிப்பு தான் அடிக்கணும்.
என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. இப்போ போக முடியாதுன்றாங்க. அடுத்த மாதம் தான் வந்து நாங்கள் கோயிலுக்கு போகணும். அப்படியே முடிச்சுட்டே உட்காந்துருக்கேன். போய் சிவாவை கூப்பிட்டு வரோம், டைம் ஆயிடுச்சு. என்னென்ன பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. வீட்டில் அத்தி வந்து வத்தல் போட்டு வச்சுருக்கேன், அதை அரைச்சிருவோம் நாளைக்கு. பத்தாவதுக்கு பாவக்காய் வத்தல் போட்டு வச்சுருக்கா, நல்லா இருக்குன்னு சொன்னேன். இனிமேல் அதை தான் அவள் கைவரிசை காட்டுவாள். பாவக்கான்னு நீ வாயை திறந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அப்புறம் மேடம் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வந்த வீடியோ ஒரு மாதிரி அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சுங்க.
குப்பரை அடிச்சுட்டான், இருட்டுல குப்பரையில கிடக்குறான்.
ஏன்னா இவளுக்கும் உடம்பு சரியில்லைங்க, என்னமோ முதுகெலும்பு எல்லாம் வலிக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாளா. அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஸ்டொமக் பெயின் வேற ஓவரா இருந்துச்சுங்க.
அது என்னமோ புதுசாக ஒரு ப்ராப்ளமாக கிளம்புது. அதை நான் அப்புறம் போயிட்டு முட்டை முட்டைன்னு கேட்டிருந்தாங்க. முட்டை சாப்பிட்டு, அதாவது ஒரு நாளைக்கு ஒன்று கூட சாப்பிடல. இப்போ சாப்பிடணும், ஒரு நாளைக்கு 3 முட்டையாவது சாப்பிடணும். இவ இந்த இதுக்கு கால்சியம் டேப்லெட்டு எதையுமே பண்ணுறதில்ல. சரி அதான் போயிட்டு இங்கே வாங்கினா ஒரு முட்டை 7 ரூபா, 6.50 ரூபா. அங்கே போனால் ஒரு 15 ரூபா மிச்சமாச்சு. 30 முட்டையாக வாங்கிட்டு வந்துட்டேன். நைட்டுக்கு வந்து பன்னு குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஏன்னா ஒன்றும் முடியல, வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டேன். போய் படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வந்தேன். அப்படியே நைட்டு சாப்பிட வேண்டியதாங்க. இது அப்படியே ஒரு நைட் ரொட்டீன் மாதிரி சேர்ந்து இந்த வீடியோ இருக்கும்.
என் பொண்ணு வேற ஒரு கழிச்சு ஒரு கழிச்சு கிடக்குறாங்க.
அது இல்லாமல் இந்த பண்ணு குழம்பு நான் கொஞ்சம் நல்லா வைக்கிறேன். நாங்கள் ஒய்ஃப் சொல்கிறேன், ஏமாற்றி குழம்பு வைக்கிறதுக்காக சொல்கிறாளா என்னமோ தெரில.
இல்ல இல்ல நல்லாதான் வைப்பாரு.
வீட்டை பாருங்களேன், அப்படியே எப்படி கிடக்குன்னு காட்டேன். ரொம்ப மோசமாக கிடக்கு. ஏன்னா நான் வேலை செஞ்சேன்னா அப்படி தான் கிடக்கும். எல்லாத்தையும் பக்கத்து பக்கத்துல போட்டு வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சுருவேன்.
வரங்க வரங்க.
சரி நீ இப்போ பாப்பா போகும். பண்ணெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு இருக்கிறேங்க. எனக்கு அப்பப்போ கறி வெறி பிடிச்சிக்கிச்சுன்னா நான் இது மாதிரி சாப்பிடுவேன். ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. மெயினாக உங்களுக்கு சாப்பிட்டா நல்லது. குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறது அது இதுன்னு ப்ரோட்டீன் இருக்கிறதுனால அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லது. இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது கிலோவே வந்து 80 ரூபா என்னமோ தான் வருது. இப்போ அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். இதுவே கிட்டத்தட்ட இது வரையும் 5-6 வாட்டி நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டோம். சிவா நல்லா படிக்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இருக்குது. என்னால் ஃபீஸ் தான் கட்ட முடியல இந்த மாதம். அது ஃபீஸ் அடிக்கடி கேட்டு வெளில நிற்க வைக்கிறாங்களாம். அது ஃபீஸ்லாம் கட்டாதப்பா, நான் வந்து புக்கெலாம் வாங்கிக்கிறேன், இருறா கட்டுறேன்டா அவசரப்படாதா அப்படின்னு இருக்கிறேன். அவன் எப்போ பார்த்தாலும் இதான் ஃபீஸ் கட்டல ஃபீஸ் கட்டலன்னு இருக்கிறான். இதை செய்யறதுக்குள்ளே எனக்கு வேர்த்து விறுவிறுத்து போச்சுங்க. குழம்பு ரெடி பண்ணி போட்டேன். அடுத்து முட்டை வேக வச்சிருக்காங்க. அடுத்து இவங்க நைட்டு சாப்பிடணும். எனக்கு இன்னும் பசி எடுக்கல உண்மைக்கே. ஏன்னா சிவாவை நினச்சா எனக்கு ஃபுல்லாக மைண்டு ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சுங்க. சொன்ன உடனே தான் நான் யோசிச்சு பார்த்தேன். சின்ன வயசில் நான் எப்படி சீக்கிரமாக இருந்தனோ அதே மாதிரி அவனும் இருக்கான். சளி பிடிச்சிட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாம போகுது, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான். இவன் என்னன்னா பயமுறுத்துறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இப்படி தான் வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்தது, போயிட்டாங்க கிட்டாங்கன்னு எனக்கு மண்டே ப்ரெஷர் ஆகி எங்கள் ரெண்டு பேருக்கு எனக்கு இதனாலே ஒரு
ப்ரெஷர் ஆகலாங்க. சிவா உண்மையா சரியா சாப்பிடவே மாட்டேங்கிறான். வயசுக்கு தகுந்த எடை கிடையாது அவன்கிட்ட. அதெல்லாம் யோசிக்கும் போது என்ன இப்படி இருக்கிறான், அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனா சூழ்நிலை அந்த மாதிரி அமையல. இந்த டைம் எப்படியாவது கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவன் உடம்புல என்னதான் இருக்கு அப்படின்னு ஃபுல் பாடி செக்கப் பண்ணணுங்கிறது எனக்கு ஒரு இது.
ஆமாங்க.
ரொம்ப நாளாவே தோணுது. ஒரு டைம் அப்படிதான் நாங்கள் எதுவுமே அவனுக்கு நாக்கில் புண்ணு புண்ணாக வரும், ரவுண்ட் ரவுண்டா திட்டு திட்டா புண்ணாவே வரும், வந்துட்டே இருந்தது.
ஆமாம் ஆமாம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்துட்டு இருந்ததா?
நாங்கள் என்னதான் இது பண்ணாலுமே அது வந்துக்கிட்டே இருந்தது. என்னன்னு தெரியாம ஈரோடு யதார்த்தமாக போயிருந்தோம். அப்போ வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனப்ப,
யதார்த்தமாலாம் போல இவன் என்கிட்ட சண்டையை போட்டுட்டு அவங்க அம்மா வீட்டில் வந்துட்டு வரவே முடியாதுன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை.
ஓ அப்போ போனோமா,
அந்த பஞ்சாயத்து அப்போ சிவாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லைங்கிறாங்களே, சரி போய் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தலான்னு சொல்லிட்டு ஈரோட்டில் ஒரு சென்டர் இருந்தது. அங்கே போயிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். அப்போ வந்து இவனுக்கு வந்து அயர்ன் கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, இரும்பு சத்து.
எதுவுமே இருக்காதுன்னு நினைச்சு போனோம்.
ஆமாம்,
ஆனா ஏதோ ஒரு அதான் இவர் சொல்ற மாதிரி
இரும்பு சத்தை வந்து உடம்புல உருவாக்குறதுக்கான இது இல்லை, செல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. விட்டமின் சி இதெல்லாம் அப்படி டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. அந்த புண்ணு இப்போ சரியாக போயிடுச்சு. இப்போ என்னன்னா அவனோட பெரிய பிரச்சனை ஏதாவது அவனுக்கு இந்த வயசுலேயே இம்யூன் சிஸ்டம்லாம் பாதிச்சதுன்னா கண்டிப்பாக படிப்பு எல்லாமே கெட்டு போயிடும். எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி அவனை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணுங்க. எனக்கு அது மைண்டே ஓடலை. இவன் என்னடா காலைல தூங்கி எங்கன்னா பள்ளிக்கூடம் அனுப்புறேன் அப்படின்னு இருக்கான். ஃபீஸ் ஒரு பக்கம் கேட்டிருக்காங்க, ஃபீஸை கட்டாமல் ஸ்கூலில் அனுப்புறேன்ட்டு அது ஒரு பஞ்சாயத்து பண்ணுறான். ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனால் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சாயங்காலம் தானே பஞ்சாயத்து பண்ணுறான். அப்போல்லாம் எனக்கு வர்ற வெறி அடிச்சு போலான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு போயிட்டு இருக்குதுங்க. அதாங்க இந்த வீடியோவும் அவ்வளோதான், ஒன்றும் பெருசாக இருக்காது. நம்ம நைட் ரொட்டீனும் அவ்வளோதாங்க. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்.